தமிழ் பேசும் தமிழகத்திற்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ் நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு கல்வியில் சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். நாங்கள் ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்வதற்கு ஒரு உறுதுணையாக இருக்கும் என்பதிலும், இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதற்கும் ஒரு உறுதுணையாக இருக்கும் என்பதிலும் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். நாங்கள் இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காங்க. வந்தவாசி அருகில் அமைஞ்சிருக்குங்க. மேல்மருவத்தூர் வந்தவாசி செல்லக்கூடிய பாஞ்சாவது கிலோமீட்டரில் மருதாடு அந்த ஊராட்சி பைபாஸ்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் உட்புறமாக வருதுங்க. இது வந்து பஞ்சாயத்தில் பொது வழிப்பாதைங்க. இது பஞ்சாயத்தில் இருபது அடி வழித்தடம் கிளியரன்ஸாக இருக்குது. இது வந்து மொத்தம் உங்களுக்கு ஐம்பத்தாறு சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை முப்பதாயிரம் ரூபாங்க. இடம் வந்து சுத்தமாக நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. நூற்றி ஐம்பது அடி ஃப்ரண்டேஜுங்க. இந்த வழித்தடம் வந்து நூற்றி ஐம்பது அடி இந்த ஃப்ரண்டேஜுங்க. ஐம்பத்தாறு சென்ட்டு, ஒரு சென்டின் விலை உங்களுக்கு முப்பதாயிரம் ரூபாங்க. நம்ம சைட்லேருந்து மருதாடு ரெண்டு கிலோமீட்டர் வரும். மேல்மருவத்தூர் உங்களுக்கு ஒரு இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் வருங்க. மருதாடு பைபாஸ்லேருந்து ரெண்டு கிலோமீட்டர் வருது. ஒரு ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை, விவசாய பயன்பாட்டிற்கு ஒரு வீடு கட்டி குடியேறுவதற்கு பொருத்தமான இடமா உங்களுக்கு அமையுங்க. தேவைப்படுறவங்க எனக்கு கால் பண்ணுங்கள், எனக்கு கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். நம்ம சைட்லேருந்து உங்களுக்கு சென்னை கிளாம்பாக்கம் ஒரு எண்பது கிலோமீட்டர் வருங்க. தரமான சைட்டுங்க. நூற்றி ஐம்பது அடி ஃப்ரண்டேஜுங்க. உங்களிடம் இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரேங்க. தரமான சைட்டுங்க. ஐம்பத்தாறு சென்ட்டு, ஒரு சென்டின் விலை முப்பதாயிரங்க. டாக்குமெண்ட்டு தெளிவாக இருக்குதுங்க. நம்ம சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி சொத்து வீடியோ விவரங்களை கேட்டு தான் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறோம். லீகல் பிரச்சனைகள் கிடையாதுங்க. ஐம்பத்தாறு சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை உங்களுக்கு முப்பதாயிரம் ரூபாங்க. இருபது அடி வழித்தடங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.